இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சனி பெயர்ச்சி 2025 வாழ்வில் ஏற்றம் காணப்போகும் 4 ராசிகள் யார்? மார்ச் மாத இறுதியில் நடக்கும் சனி பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். இவர்கள் வாழ்வில் தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயங்களும் இப்போது வெற்றிகரமாக நடந்து முடியும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அந்த அதிர்ஷ்ட 4 ராசிக்காரர்களை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்ற மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். மேச ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி காலத்தில் சனி பகவானின் அருளால் உங்கள் பணி இடத்தில் பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்தியை பெறலாம். பொருளாதார ரீதியாக நன்மைகள் ஏற்படும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் பெறுவீர்கள். நிலுவையில் உள்ள பணிகள் வெற்றிகரமாக நிறைவடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். செல்வத்தை சேர்ப்பதில் வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்கள், சனி பெயர்ச்சியின் தாக்கத்தால் அலுவலக பணிகளில் வெற்றி கிடைக்கும். மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. பணியிடத்தில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி காலத்தில் உங்கள் பணியிடத்தில் புகழும் பாராட்டும் கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். நிதிநிலை நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சியின் தாக்கத்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். சனி பெயர்ச்சிக்கு பின் மகர ராசிக்காரர்களுக்கு பாத சனி விலகி ஏழரை சனியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். கல்வி துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் துணைவருடன் பரஸ்பர வேறுபாடுகளை தவிர்க்கவும். இந்த காலகட்டத்தில் நிதி சிக்கலிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். உங்கள் வேலையில் வெற்றியை பெறுவீர்கள். சனி பகவான் ஒரு ராசியில் பெயர்ச்சியாகும் போது அவர் பெயர்ச்சியாகி அமர்ந்துள்ள ராசிக்கும் அதற்கு முன் உள்ள ராசிக்கும் அதற்கு பின் உள்ள ராசிக்கும் ஏழரை நாட்டு சனி இருக்கும். தற்போது இந்த மாதம் 29ஆம் தேதி மீன ராசி சனி பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதனால் மீன ராசிக்கு ஜென்ம சனியும், மேச ராசிக்கு விரய சனியும், கும்ப ராசிக்கு பாத சனியும் தொடங்கும். சனி பெயர்ச்சியால் சில ராசிகளுக்கு ஏழரை சனி பாதிப்புகள் ஏற்படும். ஏழரை சனி என்றாலே பலருக்கு அச்சம் ஏற்படுகின்றது. ஆனால் அப்படி அச்சம் கொள்ள தேவையில்லை. சனி பகவான் நீதியின் கடவுளாக இருப்பதால் அவர் நியாயமான விளைவுகளையே ஏற்படுத்துகின்றார். முக்கியமாக நாம் செய்த தவறை உணர்ந்து அதற்கு மனதார மன்னிப்பு கேட்டால் சனி பகவான் நமக்கான தீய விளைவுகளை குறைக்கின்றார். மேலும் ஏழரை சனி காலத்தில் நியாயமாக நடந்து கொண்டால் பாதிப்புகள் குறைவாக இருக்கும். ஏழரை நாட்டு சனி காலத்தில் தினமும் சனி சாலிசா, அனுமன் சாலிசா, கோளாறு பதிகம் ஆகியவற்றை சொல்வது அதிகப்படியான நன்மைகளை அளிக்கும். ஏழரை சனியால் பாதிப்புக்கு உள்ளாகும் ராசிக்காரர்கள் சனிக்கிழமை அன்று சனி பகவானை வணங்கி நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும். கோவிலுக்கு சென்று சனீஸ்வரரை வணங்க தீபம் ஏற்றி அங்குள்ள ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். நலிந்தோருக்கு உதவும் நபர்களை சனி பகவான் அதிகம் சோதிப்பதில்லை என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.